கதிர் வந்து ஒருத்தவங்களை கூட்டிக்கிட்டு ட்ராவல்ஸுங்கிறதுனால மற்றவங்கள விடாமல் அவர் போகிறாரு. அங்கே போய் அந்த தாத்தாவை இறக்கி விட்டுட்டு அங்கே போய் பார்க்கும்போது தான் கதிருக்கு தெரிய வருது, அவங்க தங்கமயிலோட அப்பாவும் அம்மாவும் அங்கே உட்காந்துட்டு இருக்கிறத. அப்போ தான் வந்து என்ன எதுக்காக வந்தாங்க என்ன ஏதுன்னு அங்கே விசாரிக்கிறாங்க. ஒன்றும் இல்லைப்பா, கொஞ்சம் தலைவலி, அதனால தான் ஹாஸ்பிட்டல் வந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் அவங்க ரெண்டு பேர்த்தையும் நானே கொண்டு போய் வீட்டில் விடுறேன்னு சொல்லி கதிர் சொல்கிறாரு. அவங்க முடியவே முடியாது, வேண்டாம்ப்பா, உனக்கு எதுக்கு சிரமம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இருந்தாலுமேவும் நான் கூட்டிகிட்டு போய் விடுறேன்னு சொல்லிட்டு இவங்களே கூட்டிகிட்டு போய் அங்கே விட்டுடுறாங்க. வீட்டில் போய் விட்டுட்டு அதுக்கப்புறமா இங்கிட்டு கிளம்பி வரலான்னு சொல்லி வந்து ரிவல்ஸ் எடுக்கிறாங்க. உடனே கடன் கொடுத்தவங்க இங்கே தேடி வந்துடுறாங்க. வந்து சத்தம் போடுறாங்க, ஏமா கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்கா? உன் பொண்ணு கல்யாணத்துக்கு வாங்கினேன், ஆனால் இன்னமும் கொடுத்த பாட்டை காணோம். இப்படி ஊரே கடன் வாங்கி வச்சுக்கிட்டு திரியிறீங்களே, உங்களுக்கெல்லாம் எப்படி தான் சோறு உடம்புல ஒட்டுதோ தெரியல. ச்சே, நீ எல்லாம் ஒரு பொம்பளையா, என்ன பேச்சு பேசுவ, இன்னைக்கு ஏண்டி வாயை மூடிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி பக்கத்து வீட்டுக்காரவங்க எல்லாருமே வந்து ரொம்ப கேவலப்படுத்துகிறாங்க. இதை பார்த்துட்டு கண்ணாடியில் பார்த்துட்டு இருக்காரு கதிர். என்ன பெரிய பிரச்சனையா இருக்கு, என்ன இம்புட்டு திட்டு திட்டுறாங்களேன்னு சொல்லிட்டு இறங்கி வர்றாரு. இறங்கி வந்த உடனே தங்கமயிலோட அப்பா போயிட்டு, அது வந்து மாப்பிள்ள, அது ஒரு சின்ன பிரச்சனை, அதை நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லி சமாதானம் பண்ணி அனுப்பிச்சி விட்டுறாங்க. கதிருக்கு ஏதோ ஒரு டவுட்டு மனசுக்குள்ளே வந்துக்கிட்டே இரு வந்து வந்து போகுது. உடனேவும் வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போன உடனே அங்கே ராஜி கிட்ட சொல்கிறாங்க, ராஜி எனக்கு என்னமோ கொஞ்சம் டவுட்டாகவே இருக்குது, அண்ணனுக்கு ஏதாவது விஷயம் தெரிஞ்சிருக்குமோ, அண்ணி வந்துட்டு ஏதோ பெரிய பிரச்சனையில் மாட்டியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், அண்ணியோட குடும்பமும். நான் இன்னைக்கு அவங்கள ஹாஸ்பிட்டலில் பார்த்தேன், கொண்டு போய் வீட்டில் விடலான்னு சொல்லிட்டு வீட்டில் விட போயிருந்தேன். அப்போ தான் உடனே நிறைய பேர் வந்து பணம் கொடுக்கலன்னு சொல்லி பிரச்சனை பண்ணாங்க. திரும்ப என்ன ஆச்சுன்னு வெளியில் இறங்கி கேட்கலான்னு பார்த்தேன். ஆனால் அண்ணியோட அப்பா அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் கிளம்புங்கன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு என்னமோ அதில் ஏதோ ஒரு மர்மம் ஒளிஞ்சிட்ருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்னு கதிர் சொல்கிறாரு. ஆமாம், நீங்கள் சொல்கிற மாதிரி இன்னொரு விஷயம் எனக்கும் அதுக்கப்புறம் அக்காவுக்கும் தான் தெரியும் அப்படின்னு சொல்ல, என்ன விஷயம்னு சொல்லி கதிர் கேட்குறாரு. இல்லை, அங்கே அக்காவோட அப்பாவும் அம்மாவும் அக்கா கிட்ட அன்னைக்கு பேசிகிட்டு இருந்தாங்க. அதான் நம்ம வீட்டில் தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷன் நடந்ததில்ல, அப்போ தான் இது நடந்தது. மேலே நானும் அக்காவும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தோம். அப்போ நாங்கள் இருந்ததை கவனிக்காமலேவும் அக்காவோட அப்பாவும் அம்மாவும் வந்து அவங்கக்கிட்ட பேசினாங்க. நாங்கள் போட்ட நகை எல்லாமேவும் கவரிங்க தானே, அதில் கால்வாசி தான் தங்கம் அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கு கேட்டுது. உடனே எங்களை பார்த்து அவங்க ஷாக் ஆகி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் எங்களுக்கு விஷயம் தெரிஞ்சிருச்சு, இன்னும் மூடி மறைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் எங்ககிட்டையும் ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. அதனால் அவங்க பெரிய ப்ராப்ளத்தில் இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி ராஜியும் சொல்கிறாங்க. எப்படியா இருந்தாலும் அண்ணன் பாவம், அண்ணன் ரொம்ப கஷ்டப்படுது, நம்மளுக்கு ஒரு கஷ்டம்னா கண்டிப்பாக அண்ணன் சரி பண்ணியிருக்கோம். இப்போது அதுக்கு ஒரு கஷ்டம்னா பார்த்துட்டு என்னால் சும்மா இருக்க முடியாதுல்ல, கண்டிப்பாக இதை அண்ணங்கிட்டேயே கேட்டு ஒரு இதை பதிலை கண்டுபிடிச்சி அண்ணனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும். அண்ணிட்ட எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி பண்ணி நல்ல சந்தோஷமாக இருக்கிற மாதிரி பண்ணணும்னு செய் சொல்கிறாங்க. சரவணன் கிட்ட இந்த மாதிரி அண்ணே நீ எதனால் இப்படி இருக்கிற அப்படிங்கிற விஷயம் எனக்கு தெரியும்ண்ணே, என்கிட்ட உண்மையை சொல்லுனே அப்படின்னு கேட்க உடனே அங்கே சரவணன் சொல்கிறாரு, அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா கதிரு, எனக்கு என்ன தெரியும் என்னை பற்றி உனக்கு அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைண்ணே நீ ஏதோ மனசுக்குள்ளே போட்டு பூட்டி வச்சிருக்க, அது என்னங்கிறத என்கிட்ட சொல்லுனே அப்படின்னு சொல்ல, இல்லை அதெல்லாம் உனக்கு எதுக்குடா, நீ போய் உன் வேலையை பாருடான்னு சொல்கிறாங்க. நீ அண்ணியை பற்றி தானே, எனக்கு அண்ணியை பற்றின விஷயம் எல்லாமே எனக்கு தெரியும், நீ சொல்லலைன்னா எனக்கு எதுவும் தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கிறியா? இங்கே பாருண்ணே எனக்கு உண்மை தெரியும், இப்போ நீ சொல்கிறியா இல்லையா அப்படின்னு சொல்ல, அண்ணியோட அப்பா அம்மா தானே உனக்கு பிரச்சனை, எனக்கு நல்லாவே தெரியும், அவங்க உன்கிட்ட பொய் சொல்லிட்டாங்க தானே அப்படின்னு சொன்ன உடனே சரவணனுக்கு ஒருவேளை கதிர் சொல்கிறதெல்லாம் உண்மையாக இருக்குமோ, நிச்சயமா நம்மளை பற்றி தான் அவன் சொல்கிறான், தங்கமயிலோட விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டையான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சரவணனு உண்மையை சொல்கிறாங்க. ஆமாண்டா கதிரு, என்னால் அவ கூட வாழவே முடியல, வாழவும் பிடிக்கல, ஏன் தான் அவன் இப்படி பண்ணுறானே எனக்கு தெரியலடா, எவ்வளோ தூரம் நான் சொல்கிறது, சொல்ல சொல்ல கேட்கவே மாட்டேங்கிறா. இங்கே பாரு, ஒரு பொய் இல்லடா, ஓராயிரம் பொய் சொல்லி இந்த கல்யாணத்தை பண்ணியிருக்கா தெரியுமா உனக்கு? அவ படிச்சிருக்கேன்னு சொன்னாடா, படிச்சிருக்கிறான்னு சொல்லி நானும் டீச்சர் வேலைக்கு போகட்டும் இல்லை வேற ஏதாவது வேலைக்கு போகட்டும்னு எல்லா வேலையும் ரெடி பண்ணி கொடுத்தேன்டா. ஆனால் கடைசியில் அவள் ஹோட்டலில் வேலை பார்த்தது எனக்கு தெரிய வந்துச்சு. நம்மக்கிட்டலாம் ஆஃபீஸ் போகிறேன்னு போய் சொல்லிட்டு அவள் ஹோட்டலுக்கு தாண்டா வேலைக்கு போயிட்டு இருந்திருக்கிறா. அந்த விஷயம் நான் வீட்டில் என்னைக்கோ சொல்லியிருப்பேன், ஏன் சொல்லலைன்னு தானே கேட்குற? அப்போ தான் நம்ம அரசி விஷயம் வெளியில் வந்துச்சுடா. அரசியோட விஷயம் இங்கே தெரிஞ்சு எல்லா வீடே ரொம்ப கஷ்டத்தில் இருந்தான். அப்படிப்பட்ட நேரத்தில் எனக்கு இந்த விஷயத்த சொல்லணும்னு தோணவே இல்லை. அதுக்கப்புறம் கூட அவளை சகிச்சுக்கிட்டு நான் வாழ்ந்துட்டு இருந்தேன்டா. ஆனால் இன்னொரு விஷயம் நடந்துச்சு தெரியுமா சரவணா, தெரியுமா செந்தில் அப்படின்ட்டு கதிர்கிட்ட சொல்கிறாரு. இந்த மாதிரி ஆதார் கார்டு விஷயம் எனக்கு எனக்கு வேற வேணா கூட பிரச்சனை இல்லைடா, இனிமேல் பொய்யே சொல்ல மாட்டேன்னு சொன்னான். என்னோட வயசில் கூடடா, அவளுக்கு ரெண்டு வயசு எச்சா இருக்குடா, அதையும் மறைச்சு தாண்டா கல்யாணம் பண்ணிக்கிட்டா. அதோட போச்சா என்ன? குழந்தை விஷயத்துல நான் அவங்க அம்மா வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டு வந்தது நம்ம வீட்டில் யாருக்குமே தெரியாதுல்ல. ஆனால் அவ அதையே சாக்கா வச்சுட்டு குழந்தை வயிற்றுல உண்டாயிருக்குன்னு பொய் சொல்லி இங்கே அவ கிளம்பி வந்துட்டா தெரியுமா உனக்கு? அதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது எனக்கு ஒரு பக்கம் கோவமாக வருதுடா. என்னடா பண்ண சொல்கிற, எப்படிடா அவ கூட என்னால் வாழ முடியும்? அதனால தான் நான் இனிமே அவளை மன்னிக்கிறதா இல்லைன்னு முடிவு பண்ணிட்டேன். அப்பா அம்மா கிட்ட சொல்லலான்னு வந்தேன். உடனே மாமா பிரச்சனை ஒன்று, என்னதான் பண்ண முடியும், அவங்களும் எத்தனையை தான் தாங்கிப்பாங்க. அது மட்டும் இல்லைடா, என் பொண்டாட்டி நல்லாவே நடிக்கிறா. ரூம்குள்ளே ஒரு மாதிரியும் வெளியில் அப்பா அம்மா கிட்ட ஒரு மாதிரியும் என்னைய எப்போ அவங்க கிட்ட போட்டு விடுறதுனே இருக்கிறா தெரியுமாடா அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணே நிஜமாலுமே இந்த விஷயம் உனக்கு எனக்கு இப்போதான் தெரியும், உன்கிட்ட நான் சொல்ல வந்ததே வேற அப்படின்னு சொல்ல, என்னடா கதிர் சொல்கிற அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைண்ணே அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அது வந்து சரிண்ணே, அதை அப்புறம் பார்த்துக்கலாம், நீ எதுக்கும் கவலைப்படாத, உன் பிரச்சனை கண்டிப்பாக தீந்துரும், எதா இருந்தாலும் பார்த்துக்கலான்னு சொல்கிறாங்க. உடனே சரவணன், கதிர், ராஜி மூணு பேரும் இந்த மாதிரி கூடி பேசிகிட்டு இருக்காங்க. என்னடா அங்கே பேச்சு, இங்கே வாடா முதல்ல அப்படின்னு பாண்டியன் கூப்பிடுறாரு. சரவணன் வேகமாக வந்து ஆ சொல்லுங்கப்பா அப்படின்னு கேட்க கதிர் சொல்கிற கதிர் கதிர்கிட்ட இந்த மாதிரி இங்கே பாருடா, ஏற்கனவே நீ ஒரு வாட்டி இந்த மாதிரி அப்பா அம்மா பேச்சை கேட்காம தான் ஏதோ ஒன்று பண்ணிட்டு வர்ற, திரும்பவும் ஒழுங்கா இருக்கிறவனே கெடுக்க பார்க்குறியா, கண்டவனோட சேராதடா, அப்புறம் அவங்கள மாதிரியே தாண்டா நீயும் இருப்ப, அவனோட திமிரு உனக்கும் வரதானடா செய்யும்னு சொல்லி பாண்டியன் சொல்ல, எதுக்குப்பா தம்பியை திட்டுறங்கன்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, அவனெல்லாம் எதுவும் சொல்லாதீங்க, இவன் திமிருக்கு இவன் ஆடிக்கிட்டு அலையிறையான், ஏண்டா கட்டின பொண்டாட்டியை ஒழுங்கா உனக்கு பார்த்துக்க துப்பு இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்க, இங்கே பாருங்கம்மா அண்ணனை எதுவும் சொல்ல வேண்டாம் அப்படின்னு கதிர் சொல்கிறாரு. பாத்தியாடி உன் உத்தம புத்திரனை, நீ ஒன்று சொன்னா அவன் பதிலுக்கு உங்ககிட்ட என்ன சொல்கிறான்னு அப்படின்னு கேட்க, டேய் கதிரு என்னடா என்ன பேசிட்டு இருக்க, தெரிஞ்சுதான் பேசுறியா அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. அம்மா எல்லாம் நான் தெரிஞ்சுதான் பேசிட்டு இருக்கேன், நீங்க தான் புரியாம பேசுறீங்க. அண்ணி உண்மையை சொல்லுங்க, அண்ணன் எதுக்காக கோவமா இருக்காருன்னு உங்களுக்கு நிஜமாலுமே தெரியாதா அப்படின்னு கேட்க, தம்பி நீங்களும் என்ன இப்படி பேசுறீங்க, எனக்கு நிஜமாலுமே தெரியாது, உங்க அண்ணனுக்கு நான் குழந்தை பெற்று கொடுக்கலையாம், அதுதான் கோவம்னு சொல்றாரு அப்படின்னு சொல்ல, இங்க பாருங்க அண்ணி, இப்பதான் தெரியுது அண்ணன் உங்க மேல ஏன் இவ்வளோ கோவப்படுறாங்கன்னு, எவ்வளோ போய் பெரிய பொய் சொல்றீங்க, என்னாலேயே நம்ப முடியல அப்படின்னு சொல்ல, உடனேவும் ஏய் ஆளாளுக்கு ஒன்று பேசாதீங்கடா, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, அந்த புள்ள பாவம்டா அப்படின்னு சொல்றாரு பாண்டியன். உடனேவும் இங்க தங்கமயிலு அழறாங்க. இங்கே கதிர் இருந்துக்கிட்டு போதும் அண்ணி நிறுத்துங்க, அண்ணன் பாவம் அப்படின்னு சொல்லிட்டு என்னதான்டா உங்க பிரச்சனை, ஏன்டா ஆளாளுக்கு மயில திட்டுறீங்கன்னு சொல்லி கேட்க, உடனே சரவணன் கிட்ட சரவணன் சொல்ல வேணான்னு சொல்ல, இருந்தாலும் அண்ணே இதை ரொம்ப நாளைக்கெல்லாம் போட்டு வைக்கக்கூடாதுன்னு கதிர் சொல்றாரு. இங்க அண்ணனை விட இவங்களுக்கு ரெண்டு வயசு எச்சு, நீங்க என்ன பொண்ணு பார்த்த அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சீங்க, அதை கூட விடுங்க, அது இன்னொரு விஷயம் தெரியுமா, அவங்க படிக்கவே இல்லை, ப்ளஸ் டூ தான் படிச்சிருக்காங்க, டிகிரி படிச்சிருக்கேன்னு சொல்லி இல்லை அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிங்க, அதுக்கப்புறம் குழந்தையே இல்லை, குழந்தை இருக்குதுன்னு சொல்லி தானே வீட்டுக்குள்ளே வந்தாங்க, இவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சேன்னு சொல்லி அண்ணனோட வாழ்க்கையவே இப்படி கெடுத்துட்டீங்களே, கடைசியில் நான் அண்ணனை கெடுக்கிறேன்னு சொல்கிறேங்க, என்னப்பா உங்கள் நியாயம் இது அப்படின்னு கதிர் கேட்க, உடனே எங்க தங்கமயில் அழறாங்க. போச்சு எல்லாமே போச்சு, இன்னைக்கு மொத்தமாக அம்மா வீட்டுக்கு தான் போக போகிறோம். தம்பி நீங்கள் என்ன இம்புட்டு போய் சொல்கிறீங்க, ஏன் என் வீட்டுக்காரர் சொல்லியிருக்க மாட்டாரா, நீங்கள் எதுக்காக எங்கள் வீட்டு பிரச்சனையில் தலையிடுறீங்க, இது எனக்கும் அவருக்கும் நடக்கிற பிரச்சனைன்னு சொல்ல, அண்ணே என் பொறுமையை ரொம்ப சோதிக்காதீங்க, என் அண்ணனுக்கு ஒன்றுனா பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன், எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருப்பேன்னு நினைக்கிறீங்களான்னு சொல்ல, கதிரை சொன்ன உடனே ராஜிக்கும் கோவம் வந்துடுது. உடனே ராஜி வந்துட்டு போதும் நிறுத்துங்கக்கா, என்னக்கா நினைச்சிட்டு இருக்கிறீங்க, நானும் போனா போகுது போனா போகுதுன்னு பார்த்துட்டு இருக்கேன், கதிரையே எதிர்த்து பேசுறீங்க, இங்க பாருங்க அப்படின்னு சொல்லி பேச வராங்க. உடனே கதிரு ராஜி அமைதியாருன்னு சொல்ல, நீ சும்மா இரு கதிரு, உனக்கு என்ன தெரியும், உன்னையவே எதிர்த்து பேசுறாங்க, இவங்களோட விஷயத்தை நான் போட்டி போட்டி வைக்க போய் தானே எனக்கு இந்த அளவுக்கு பேசுறாங்க, இங்க பாருங்க நீங்கள் நகை விஷயத்தில் எவ்வளோ இதாக எல்லாமே கவரிங்கன்னு சொல்லி எங்ககிட்ட சொன்னீங்கல்ல, அந்த விஷயத்தை இன்ன வரைக்கும் நாங்கள் வீட்டில் சொல்லியிருக்கிறோமா? நானும் அக்காவும் இன்னும் வரைக்கும் ஒரு வார்த்தை வெளியே வந்ததில்லை. ஆனால் நீங்கள் சரவணன் மாமாவை இவ்வளோ கஷ்டப்படுத்துறீங்க, உங்களாலலாம் எப்படி இப்படி இருக்க முடியுது? இங்கே பாருங்கத்த, இவங்க ரொம்ப நடிக்கிறாங்க. இவங்களோட நகை மொத்தமும் மொத்தமும்னு சொல்ல முடியாது, நூறில் பாதி தான், கால்வாசி தான் அவங்க வந்து தங்கமான நகையை போட்டு வந்தாங்க. மற்றதெல்லாம் கவரிங் நகை. உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா போய் அந்த நகையை எடுத்து பாருங்க, கருத்து இருக்கும். சரவணன் மாமா மேலே மட்டும் குத்தம் சொல்கிறீங்கல்ல, சரவணன் மாமா மேலே எந்த தப்பும் கிடையாது. தப்பெல்லாம் உங்கள் ரெண்டு பேர்த்து மேலேயும் தான். கதிர் சொன்னதில் என்ன தப்பு இருக்கு? நீங்கள் நல்ல பொண்ணாக பார்த்து மாமாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா ஏன் நல்லா இருந்திருக்க மாட்டாங்களா? எதுக்காக சண்டை போட போகிறாங்க? அவருக்கு என்ன, அவருக்கு பிடிக்காமலா வாழ்ந்துட்டு இருக்காரு? உங்களுக்காக நீங்கள் சொன்னதுக்காக எல்லாத்துக்கும் தலையாட்டி நின்னதுக்காக எப்படிப்பட்ட பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருக்கீங்கன்னு நீங்களே பாருங்க மாமா அப்படின்னு சொல்லி இங்கே கதிரும் ராஜியும் சேர்ந்துட்டு மாத்துக்கட்டில் கேள்வி கேட்க இங்கே கூனி குறுகி போய் நிற்கிறாரு பாண்டியன். உடனே கோமதி இருந்துக்கிட்டு, ஏண்டி இம்புட்டு பெரிய தப்பு பண்ணிட்டு தான் என் புள்ள மேலே நீ தப்பு பொய் சொன்னியா? என் புள்ள தங்கமாச்சே, ஏன் இப்படி மாறினான்னு நான் நினச்சேன், ஆனால் இப்படி அவனை உடைய வச்சுட்டே ஏடி அப்படின்னு தங்கமயில அப்படியே பயங்கரமாக திட்ட, உடனே தங்கமயில் எல்லாருமா சேர்ந்து என்னை வீட்டை விட்டு துரத்த போகிறாங்களேன்னு நினச்சி அழுது புலம்புறாங்க. உடனே ராஜி இருந்துக்கிட்டு, இங்கே பாருங்கக்கா, ரொம்ப நீங்கள் நடிக்காதீங்க, இந்த வீட்டில் எல்லாருமாவும் சேர்ந்துக்கிட்டு சரவணன் மாமாவை இவ்வளோ கஷ்டப்படுத்துகிறாங்க, நீங்களும் பார்த்துக்கிட்டு அவரை இன்னும் கஷ்டப்படுத்துகிற மாதிரி தான் பண்ணுறீங்க. இங்கே பாருங்க மாமா, உங்கள் ரெண்டு பசங்க ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னு நீங்கள் நினைக்கலாம், தப்பான வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துட்டாங்கன்னு நீங்கள் உங்கள் மனசில் நினைக்கலாம். ஆனால் இவங்களோட நாங்கள் எந்த வகையில் குறைச்சலாயிட்டோம் அப்படின்னு ராஜியும் கேட்க இங்கே கதிர் சொல்கிறாரு, என்னால் தான் அண்ணன் கெட்டு போயிடுச்சுன்னு சொன்னீங்கல்லப்பா, உங்களால் தான்ப்பா அண்ணனோட வாழ்க்கையே போயிடுச்சு. எப்படிப்பா உங்களால் இப்படியெல்லாம் பண்ண முடியுது? நீங்கள் சொல்கிறது மட்டும்தான் எல்லாரும் கேட்கணும்னு எதிர்பார்க்கறதெல்லாம் எந்த விதத்தில் நியாயம்? அண்ணனையே இப்படியெல்லாம் பண்ணிட்டீங்களேப்பா, உங்களையே தான் நான் அண்ணன் நம்பி இருந்துச்சு, ஏன் இப்படி பண்ணுங்கன்னு சொல்லி பாண்டியன் கிட்ட கேள்வி கேட்க கோமதி கேட்குறாங்க, என்னடா உங்கள் அப்பா வேணும்னே பண்ண மாதிரி சொல்கிறீங்க, அவர் அவர் புள்ளைக்கு எப்படிடா இப்படிலாம் பண்ணியிருப்பாருன்னு சொல்ல, அப்போ மாமாவுக்கு நீங்கள் வேணும்னே தானே பண்ணீங்க அப்படின்னு சொல்ல, என்னடா இப்படி பேசுகிறேன்னு சொல்ல, இல்லை அவர் புள்ளைக்கு அவர் நல்லது தான் பண்ணியிருப்பாரு அப்படின்னு சொல்கிறீங்களே, அப்போ மாமா ஒன்றும் இவர் புள்ள கிடையாதே, அப்போ மாமாவுக்கு இவர் கெடுதல் நினச்சாரா அப்படின்னு எங்கள் மாத்துக்கட்டில் கேள்வி கேட்டு பாண்டியனையும் கோமதியையும் ரொம்ப கஷ்டப்படுத்துறாரு. இங்கே கதிர் வந்துட்டு சொல்லிட்டு, அண்ணே உனக்கு எது பிடிச்சிருக்கோ அதை செய்யணே, மற்றவங்க பேச்ச கேட்காத, எதை எதை கேட்கணுமோ அதை மட்டும்தான் கேட்கணும், எல்லா விஷயத்துலையும் தலையாட்டிட்டு இருந்தா இப்படி தான் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. தங்கமயில வீட்டை விட்டு வெளியில போக சொல்கிறாங்க. இங்கே அண்ணன் என்ன சொல்கிறாரோ அதுபடி தான் கேட்கணும் அப்படின்னு ராஜியும் கதிரும் சொல்கிறாங்க. இந்த பக்கம் சரவணனும் எனக்கு இவ வேண்டாம், இவ கூட என்னால் வாழ முடியாதுன்னு சொல்லிடுறாரு.